இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சத்துருக்களுக்கு முன்பதாக அவர் என்ன பண்றாருமா, நம்மளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துறாருங்களாம். பந்தி என்ன படும் போதோ நம்ம திருவிருந்தை குறிச்சு சொல்லலாம். ஆனா இந்த நாள் நம்ம ஆசீர்வாதத்தை குறிச்சு பார்க்க போறோம். என்ன என்பது அபிஷேகத்தையும் குறிக்கும், ஆசீர்வாதத்தையும் குறிக்கும். அல்லேலூயா. நம்மளுக்காக வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை உன் சத்துருக்கள் காண முடியுமா? அவர் என்ன பண்ணிட்டாருமா, எப்பயோ ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை எங்க வைத்திருக்கிறான்னு பாத்தீங்கன்னா உங்க தலைமையில தான் வைத்திருக்கிறாங்களா. அல்லேலூயா. என்ன ஆசீர்வாதமா? நம்மளுக்கென்று என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ கர்த்தர் உங்க தலையில என்ன பண்றாரம்மா, அதை ஊற்றுகிறவரா இருக்கிறாருங்களா. அது யாரு முன்னாடி தெரியுங்களா? உங்களை யார் இருக்கவே கூடாது என்று சொல்லுகிறார்களோ, இவன் எப்படியாய் வாழுகிறார் என்று சொல்றாங்களோ, இவங்க என்ன பண்ணணும், இல்லாம போயிடணும்னு நினைக்கிறாங்களோ, அல்லேலூயா, அவர்கள் மத்தியில தான் கர்த்தர் உங்க தலையில என்ன பண்ணிருக்கிறாருமா, ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாராம். ஆனா கிள்ளியும் கொடுக்கல, அள்ளியும் கொடுக்கல. அவர் என்ன பண்ணுகிறாருமா, நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதங்களாம். அல்லேலூயா.